Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். பாத்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பாத்தீங்கன்னா தசா புத்தியும் ஜாதக கட்டத்தில் உள்ள கிரக அமைப்பும். இப்ப பாத்தீங்கன்னா தசா ஒரு பலன் நடக்குமா நடக்காதா என்பதை ஜாதக கட்டமைப்பும் பலன் எப்போது நடக்கும் என்பதை தசா புத்தியும் நிர்ணயம் செய்யும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருந்து, அதாவது கேந்திர தீகோணத்திலிருந்து ஒரு கிரகம் தசா தசா புத்தி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நன்மைகள் அதிகமாகும். ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்துச்சுன்னா ஆஹ் கெடுபலன்கள் அதிகமாகவும் நடக்க வாய்ப்புண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஆறு எட்டு பன் பன்னெண்டுல பாத்தீங்கன்னா யாருடைய தாகத்துல இருக்குது அப்படின்னு அப்படின்னு பார்க்கணும். அதை வச்சுதான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு கிரகத்தோட தசா புத்திய நிர்ணயம் பண்ணி இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிர்ணயம் பண்ணி நல்ல பலன் தீய பலன்களை சொல்ல முடியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பலன் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு கல்யாணம் ஆக வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் வந்து கேட்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா எந்த காலகட்டத்திலிருந்து எந்த காலகட்ட காலம் வரைக்கும் டைம் இருக்குது, அதுக்குள்ள கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடியது தசா புத்தி தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தசையை விட பாத்தீங்கன்னா புத்திய பலவாங்கிறது ஜி கே ஐயாவோட ரூல். அது வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கு நூறு கரெக்டா வருது அனுபவத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இது இது பாத்தீங்கன்னா வந்து வருதே வருவோம். சூரியன் தசை சூரியன் தசை ஆறு வருஷம் ஆறு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் ஒன் கேந்திர ஸ்தானத்திலையும் திரிகோண ஸ்தானத்திலையும் இருந்துச்சுன்னா அது பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல பலன்களையும், ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்துச்சுன்னா கெட் கெட்ட பலன்களையும் கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் சூரியன் சூரியன் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் தந்தை தந்தை வழி தந்தை வழி பங்காளிகள், அப்புறமேட்டு அரசாங்கம், அகத்து வழி ஆதாயங்கள் இதெல்லாம் குறிக்கும். இதெல்லாம் இதை இது சம்பந்தப்பட்டது ஆதாயங்கள் வந்துச்சுன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் சார்ந்த தசை தசை புத்தி அமைப்புகள் நடக்கும். அதுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வேற எந்த கிரக தசை புத்தி நடந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால ஒரு கிரக அமைப்பு பார்த்தீங்கன்னா கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்த கிரகத்தின் தசையோ அல்லது சூரியன் சாகமாங்கிய கிரகத்தின் தசையோ நடக்கும். அப்படி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள் அல்லது அரசாங்கத்தின் மூலம் அரசாங்க வேலை அது சார்ந்த ஆதாயங்கள் அனைத்துமே கிடைக்கும். இது பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு பன்னெண்டு சூரியன் வந்து தசை புத்தி நடந்துச்சுன்னா அரசாங்கத்தின் வம்பு வழக்கு ஜெயிலு இதுக்கெல்லாம் போக வேண்டிய சூழ்நிலைகள். ஒருத்தங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணு ஆறு பரிவர்த்தனை பெற்றால் அவங்க கண்டிப்பா ஒரு நாளாவது ஒரு பொழுதாவது சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்பது விதி. இது வந்து பாத்தீங்கன்னா மீன லக்கணத்துக்கு பாத்தீங்கன்னா அனுபவத்துல பாத்தீங்கன்னா கரெக்டா ஒத்து வருது. சூரியன் தசை நடக்கும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா குரு புத்தியில பாத்தீங்கன்னா உம் மீன லக்கணம், மீன லக்கணத்துக்கு லக்கணத்துல சூரியன் ஆறுல குரு ஒண்ணு ஆறு பரிவர்த்தனை. இப்ப வந்து சூரியன் தசையில குரு புத்தி நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் லோனு லோனு கொடுத்தவங்க பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு பொழுது ஒரு பொழுது பாத்தீங்கன்னா ஜெயிலே வச்சிருந்து பொம்மைட்டு எழுதி வாங்கி அனுப்பி விட்டாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பாத்தீங்கன்னா சூரியன் ஒருவேளை நல்லா இருந்து நல்லா இருந்துச்சுன்னா நல்ல பலனும், இதுவே கெட்ட இடத்துல இருந்து தசை புத்தி நடந்து கெட்ட பலன்கள் நடக்கும். அடுத்தது சந்திரன் தசை. சந்திரன் தசை பாத்தீங்கன்னா பத்து வருஷம். சன் சந்திரனுக்குரிய கிரகங்கள் பாத்தீங்கன்னா ஆஹ் ரோகிணி, சந்திரனுக்குரிய நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இது பாத்தீங்கன்னா சந்திரனுக்குரிய நட்சத்திரங்கள். இது பாத்தீங்கன்னா தாய் வழி சொந்தங்கள் அல்லது அந்த உணவுப் பொருட்கள், பயணங்கள் இதன் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். ஒண்ணு அஞ்சு ஒன்பது, ஒண்ணு நாலு ஏழு பத்து இது இந்த இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இது அதே மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்கும். இது பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டுல வச்சு நடத்தும் போது பாத்தீங்கன்னா அதுவே அதுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் பாத்தீங்கன்னா சகோதரக்காரகன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சகோ குறிப்பா பாத்தீங்கன்னா இளைய சகோதரத்தை குறிக்கும் செவ்வாய். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த தசா புத்தி நடக்கும்போது பாத்தீங்கன்னா இளைய சகோதரத்துக்கு நன்மைகள் அதிகமா ஏற்படும். அதுவே கெட்ட இடத்துல இருந்து தசா புத்தி நடந்துச்சுன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா மருத்துவ ஆள் இருக்கும் போது மருத்துவ செலவு, விபத்து போன்றவை ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் எட்டாம் இடம் நம்ம போர்டு பாத்தீங்கன்னா தொழிலில் திடீர் வீழ்ச்சி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலபூசத்துக்கு எட்டாம் இடத்துல, அதனால பாத்தீங்கன்னா ஆஹ் வண்டி வாகனத்துல வண்டியில அந்த அஷ்டம சனி பலனை நடத்தி தீர்க்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா இதுக்கு சரியான தீர்வு பாத்தீங்கன்னா முருக வழிபாடு. செவ்வாய் வந்தாவே முருக வழிபாடு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்தது புதந்ததை புதந்ததை பாத்தீங்கன்னா தாய் மாமன் மாமன் முகை இதெல்லாம் குறிக்கும். இது பாத்தீங்கன்னா காலபூச்சக்கரத்துக்கு மூணு ஆகக்கூடியது. அதனால பாத்தீங்கன்னா ஆஹ் பேச்சில கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதனாவே பேச்சுக்குரியதான். அதனால பாத்தீங்கன்னா பேச்சு பேச்சில பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் உள்ளுக்குள்ள ஏதாவது ஒண்ணு வச்சுக்கிட்டே பேசுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த தசா புத்தி நடக்கும்போது பாத்தீங்கன்னா கடன் கண்டிப்பா வாங்கியே தீருவாங்க. ஏன்னா காலபுருஷ சக்கரத்துக்கு ஆறாம் இடத்துல அதனால பாத்தீங்கன்னா கடன் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதே அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா குருதசை. குருதசை போ போது பாத்தீங்கன்னா கோவில் கோயில் காரியங்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் டீச்சர்ஸ், அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சொல்லிக் கொடுக்கும் குருநாதர்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இது இது எல்லாமே பாத்தீங்கன்னா குருவோட காரகத்துவம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு குருதசை நடந்துச்சுன்னா கோயில் காரியங்கள் எடுத்து செஞ்சாங்கன்னா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது அடுத்தது பாத்தீங்கன்னா சுக்கிரன் தசை. சுக்கிரன் தசை பாத்தீங்கன்னா இருபது வருஷம். இதுதான் பாத்தீங்கன்னா தசைகளிலே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தசை தசை கொண்டது சுக்கிரன் தசை தான். அது பாத்தீங்கன்னா ஆஹ் உம் அந்த குட்டி சின்ன வயசுலயும் வரக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப வயதான அறுபது வயசுக்கு மேல வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அந்த நடுத்த வயசுல வந்தாதான் பாத்தீங்கன்னா அந்தந்த பலன்களை அனுபவிக்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குட்டி சிக்கன் கொட்டி கேள்விக்கும் ஒரு பழமொழி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுவே பாத்தீங்கன்னா சின்ன வயசுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன வயசுல வரும்போது பாத்தீங்கன்னா குட்டி குட்டி சிக்கனா இருப்பாரு. குட்டி சிக்கனா இருக்கும்போது பாத்தீங்கன்னா வருமானம் பாட்டுக்கு வந்து வந்து வந்துகிட்டே இருக்கும். திடீர்னு லாஸ் ஆயிடும். அதுவே பாத்தீங்கன்னா நடுத்த வயசுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே அவங்க அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சும் போது ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திர தீக்கோண ஸ்தானங்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது ஆறு ஆறு எட்டு கூடிய ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தாகம் பெற்றோ ஆறு எட்டு கூடி ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டுல இருந்து தசாபுத்தி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனைவிக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா வைத்திய செலவு, மனைவி இழத்தல் போன்றவை, உம் மனைவிக்கு பாத்தீங்கன்னா மருத்துவமனைக்கு அடிக்கடி போயிட்டு வருது. ஆனா ப பன்னிரெண்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா மருத்துவமனையை குறிக்கும். அதனால பாத்தீங்கன்னா அடிக்கடி பாத்தீங்கன்னா மனைவி மூலியமா பாத்தீங்கன்னா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வர்றது அந்த மாதிரி நடக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா சனி. சனி பாத்தீங்கன்னா பத்தொன்பது வருஷம் மூத்த சகோதரத்துக்குரிய காரகன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழில் ஜீவனகாரகன். இது பாத்தீங்கன்னா ஆஹ் ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல பாத்தீங்கன்னா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காலபுருஷ சக்கரத்துக்கு பதினொன்னு பதினொன்னா வர்றதுனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாதி வருஷம் நல்லா இருக்கும். பத்தொன்பது வருஷத்துல பத்து வருஷம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அடுத்த ஒன்பது வருஷம் பாத்தீங்கன்னா அருமையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் மூத்த சகோதரர்களோட கூட கூட்டு தொழில் செஞ்சு செய்யக்கூடாது அந்த சனி தசையில மட்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் நல்லா இருந்து பாத்தீங்கன்னா லாபத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாதகத்தன்மை இருக்கும். அது பாத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மெதுவா இது பண்ணாலும் பாத்தீங்கன்னா உம் மெதுவா தான் பலன் தருவார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா ராகு. ராகு பாத்தீங்கன்னா போகக்காரகன். போகக்காரகன்னு பாத்தீங்கன்னா அதிக இன்பத்தை தேடி செல்லும் நிலை வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தானா தேடி வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒண்ணு நாலு ஏழு பத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் நாம் நாமளே தேடி போகும்போது இருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு பயனுமே இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் கேது ஒரு கேது தசை நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா வெறுப்பு உண்டாகும். ஒரு சன்னியாசி நிலைக்கு தள்ளப்படு படுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. கேது தசையில கேது தசையில தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேதுவுக்குரிய விநாயகர் வழிபாடு மிக மிக சேர்ந்தது. நன்றி, வணக்கம்.